السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الصلاة والسلام الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله ما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பமாக இமாம் அவர்கள் குத்பாவிலே தக்குவாவை நல்லுபதேசம் செய்தார்கள். எமது எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அல்லாஹு தாலாவை பயந்து தக்குவா செய்து நடந்து கொள்ளுமாறு. அன்பார்ந்த சகோதரர்கள், இந்த தக்குவா இருக்கின்றது, இந்த பயபக்தி, அல்லாஹ்வுடைய பயம் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் அல்லாஹு தாலா எங்களை விரும்புவதற்கும் ஒரு முக்கிய காரணியாக அமைந்திருக்கின்றது என்பதை நாங்கள் அல்லாஹு தாலா கூறுவதை பார்க்கின்றோம். ஃபைன் அல்லாஹ் யுஹிப்புல் முத்தகீன், நிச்சயமாக அல்லாஹு தாலா அவனை அஞ்சி நடக்கக்கூடிய தக்வா செய்யக்கூடிய அந்த முத்தகீன்களை அல்லாஹு தாலா விரும்புகின்றான் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அவன் அடியார்களாகிய மூமின்களுக்கு ஒரு நற்செய்தி கூறுகின்றான். என்ன நற்செய்தி? அவர்கள்தான் உயர்ந்தவர்கள். அல்லாஹ்வை நம்பி நடக்கக்கூடிய, நம்பி இருக்கக்கூடிய மூமின்கள் தான், அவர்களுக்கு தான் உயர்வு இருக்கின்றது. உலகத்திலே அவர்களுக்கு அல்லாஹு தாலா அதிகாரத்தை கொடுக்கின்றான். எப்ப அவர்கள் அந்த ஈமானை பற்றி உறுதியாக பற்றி பிடித்து கொண்டிருக்கும் நேரமெல்லாம் அல்லாஹு தாலா அவர்களுக்கு உயர்வையும் அதிகாரத்தையும் அல்லாஹு தாலா வழங்குகின்றான். அல்லாஹு தாலா என்ன கூறுகின்றான்? வலா தஹினு வலா தஹ்சனு அன்தும் லஅலூன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் உடம்பால் பலவீனப்படவோ உள்ளத்தால் கவலைப்படவோ வேண்டாம். எப்போது? இன் குன்தும் வ அன்துமுல் அலோன், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். இங்குத்தும் முஃமினீன், உண்மையான மூமின்களாக நீங்கள் இருந்தால் நீங்கள் தான் அதாவது உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றார். நீங்கள் உயர்வானவர்கள், எனவே பலவீனப்படவோ அல்லது நீங்கள் அதாவது கவலைப்படவோ வேண்டாம் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இதற்கு தஃசீருடைய சில உலமாக்கள் கூறும்போது, உங்களுடைய அதாவது உங்கள் விடயம் உயர்வாக இருந்து கொண்டிருக்கும் காரணம், நீங்கள் கொல்லப்பட்டாலும் அந்த கொல்லப்படக்கூடியவர்கள் சுவர்க்கத்துக்கு போவார்கள், அவர்களுடைய அவர்கள் கொல்லப்படக்கூடியவர்கள் நரகத்துக்கு போகின்றார்கள். நீங்கள் அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி யுத்தம் செய்கின்றீர்கள், அவர்கள் ஷைத்தானுக்காக வேண்டி யுத்தம் செய்கின்றார்கள்.
அடுத்தது வந்து நீங்கள் அல்லாஹ்விடம் வலி அன்னக்கும் தர்ஜூன மினல்லாஹி மா லா யர்ஜூன், அவர்கள் நீங்களும் கொல்லப்படுவீர்கள், அவர்களும் கொல்லப்படுவார்கள். ஆனால் அவர் நீங்கள் அவர்கள் ஆசைப்படாத ஒன்றை நீங்கள் அல்லாஹ்விடம் எதிர்பார்க்கின்றீர்கள், அவர்கள் எதிர்பார்க்காத ஒன்றை நீங்கள் அல்லாஹு தாலாவிடம் எதிர்பார்க்கின்றீர்கள். எனவே யார் மூமினாக இருக்கின்றார்களோ அவர்கள் இந்த அல் குர்ஆனுடைய வாக்குப்படி உயர்ந்தவர்கள் என்பதாக அவர்கள் இதற்கு விளக்கம் கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு அடியான் அவனிடம் எந்த அளவு ஈமான் இருக்கின்றதோ அந்த அளவு உயர்வடைகின்றான். ஏன் ஈமான் சரியாக அமைவது உள்ளத்துக்கு ஒரு உறுதியை, சரியான உண்மையான ஈமான் இருக்கின்றதே உள்ளத்துக்கு ஒரு உறுதியை கொடுக்கின்றது. அல்லாஹு தாலாவுடைய வாக்கின் மீது நம்பிக்கை ஏற்படுத்துகின்றது. அதே மாதிரி எதிரிகள் எவ்வளவுதான் அதிகமானவர்களாக பலமானவர்களாக இருந்தாலும் அவர்களை கண்ணில், அதாவது கணக்கில் கொள்ளாத, அவர்களை கணக்கெடுக்காத ஒரு தன்மையை ஏற்படுத்துகின்றது அல்லாஹு தாலாவின் மீது கொண்ட உறுதியின் காரணமாக. அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து என்ன கூறுகின்றான்? குல்னா லா தஹ்ஃப் இன்னக அன்தல் அலா. நாம் அவர்களுக்கு என்ன கூறினோம்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏன் காரணம்? அன்னக அன்தல் அலா, நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். எனவே மூஸ் அதாவது ஃபிரோனுடைய படை மிக பெரியதாக பலமானதாக அதிகாரம் உள்ளதாக இருந்தாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயப்படவில்லை. காரணம் அவருடைய உள்ளத்திலே இருந்த ஈமான். குல்னா லா தஹஃப் இன்னக அன்தல் அலா, அதாவது தற்போது பார்வைக்கு அவன் உயர்ந்தவனாக பலமானவனாக இருந்தாலும் நீங்கள் தான் உண்மையில் உயர்ந்தவர்கள், உயர்வானவர்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றான். எனவே உண்மையான அந்த உயர்வு என்பது இருக்கின்றதே அல்லாஹு தாலாவை வழிபடுவதனாலும் அல்லாஹு தாலா தடுத்தவைகளை நாங்கள் விட்டு விடுவதனால் தான் ஏற்படுமே ஒழிய உலகத்துடைய காரணங்களை கொண்டு அல்ல. எனவே யாரு அல்லாஹு தாலாவை, அதாவது ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதர்கள் பொதுவாக கண்ணியத்தையும் உயர்வையும், அதாவது அரசர்கள் அதிகாரம் கொண்டவர்களுடைய வாசல்லை போய் தேடுகின்றார்கள். ஆனால் உண்மையான கண்ணியமும் உண்மையான உயர்வையும் அல்லாஹு தாலா அவனுக்கு வழிபடுவதிலே தான் வைத்திருக்கின்றான் என்பதாக இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே ஒரு மூமினை பொறுத்த மட்டில் அவன் அவனுடைய ஈமானின் காரணமாக உயர்வடைகின்றான். எனவே யாரு அல்லாஹ்வை ஈமான் கொள்வதை, அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை விட்டு விடுகின்றாரோ அவர் என்ன செய்கின்றார்? இணை வைப்பு, அதே போன்று பாவம் என்ற அந்த குழியிலே அவன் வீழ்ந்து விடுகின்றான். அதே போன்று பல ஆபத்துகளுக்கு அதாவது உள்ளாகக்கூடியவனாக ஷைத்தான்கள் எல்லா பக்கத்திலே இருந்தும் அவனை இழுத்தெடுக்கக்கூடிய ஒரு ஷைத்தானுக்கு ஒரு பொறியாக அவன் மாறிவிடுகின்றான். ஒமன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகஅன்னமா ஹர்ர மினஸ் ஸமா, அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றார்களோ அவர்கள் வானத்தால் விழுந்தவர்களைப் போல் ஆகிவிடுகின்றார்கள் என்று அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? நீங்கள் பாருங்கள் அல்லாஹு தாலாவுடைய வசனத்தை. அல்லாஹு தாலா என்ன கூறுகின்றான்? அதாவது இன்னா இய்யாக்கும் லஅலா ஹுதன் ஃபீ ضலாலின் முபீன், நாங்கள் அல்லது நீங்கள் லஅலா ஹுதன் நேரான பாதையில் அல்லது தெளிவான வழிகேட்டில் இருக்கின்றோம். ரெண்டு பேரும் நேர்வழியில் இருக்க முடியாது. நாங்களும் வழி நேரான வழியில், அவங்களும் நேரான வழியில் என்பது இருக்க முடியாது. ஒன்று நாம் நேரான வழியில் இருக்க வேண்டும், அல்லது அவர்கள் நேரான வழியில் இருக்க வேண்டும். அப்ப இது இரண்டு பாதைகள். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள் நேரான பாதையில தான் இருப்பார்கள். அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய ஈமான் கொள்ளாதவர்கள் அவர்கள் ஒரு நாளும் நேரான பாதையில் இருக்க மாட்டார்கள். எனவே நாம் எல்லோரும் சரியான பாதையில் தான் இருக்கின்றோம். எந்த மதத்தை பின்பற்றினாலும் அவர்கள் சரியான பாதையில் தான் போகின்றார்கள் என்பது இது வெறும் அதாவது வார்த்தை ஜாலங்களை ஒழிய உண்மை கிடையாது. உண்மையாக இருக்க முடியாது. உண்மையாக பலவிதமான பாதைகளில் தவறான பாதைகள் போகும்போது எல்லோரும் சரியாக இருக்கின்றார்கள் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை இதில் விளங்கிக் கொள்ளலாம். எனவே இந்த சத்தியத்துடைய பாதை இருக்கின்றது, அது ஒன்றுதான். அதன் மூலமாக ஒரு மனிதன் உயர்வடைகின்றான். அதை எடுத்து நடக்கக்கூடியவன் உயர்ந்து கொண்டே போகின்றான். ஆனால் இந்த வழிகேட்டுடைய பாதைகள் இருக்கின்றதே, இதன் மூலமாக அவன் வீழ்ச்சி அடைகின்றான். அவன் மிக கீழ்த்தரமானவனாக மாறிவிடுகின்றான். எனவே முஸ்லிம்களை பொறுத்த மட்டில் அவர்கள் தான் எல்லா உம்மத்துகளையும் விட உயர்ந்தவர்கள். அவர்களுடைய ஈமானாக இருக்கலாம், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கமாக இருக்கலாம், அவர்களுடைய நோக்கமாக இருக்கலாம். அல்லாஹு தாலா முஸ்லிம்களை பற்றி மூமின்களை பற்றி என்ன கூறுகின்றான்? குந்தும் ஹைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ், உலகத்திலே வந்த எல்லா மனிதர்களை விடையும் நீங்கள் தான் சிறந்தவர்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே முஸ்லிம்கள் தான் உள்ளத்திலே உறுதியால் உயர்ந்தவர்கள். அதாவது எந்த நேரமும் சருகாமல் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான் உயர்வானவர்கள். காரணம், அவர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான், அவர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான், அவர்களை அல்லாஹ் விரும்புகின்றான். அல்லாஹு தாலா என்ன கூறுகின்றான்? வஅன்துமுல் அலௌன மஅக்கும், நீங்கள் தான் உயர்வானவர்கள், அல்லாஹ் உங்களோடு இருக்கின்றான் என்பதாக அல்லாஹு தாலா முஸ்லிம்களை பற்றி கூறுகின்றான். இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதற்கு விளக்கம் கொடுக்கும் போது, இறுதியில் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். ஆரம்ப கட்டத்தில் பல பிரச்சனை, அதாவது தோல்விகள் ஏற்படலாம். சில சந்தர்ப்பங்களில் அவர்கள் உங்களை தோற்கடிக்கலாம், சில யுத்தங்களில் உங்களை அவர்கள் வீழ்த்தலாம். ஆனால் இறுதியில் அல்லாஹு தாலாவை ஏற்று நடக்கக்கூடிய முஸ்லிம்கள் மூமின்களுக்கு தான் அல்லாஹு தாலா அதான் உயர்வை வைத்திருக்கின்றான் என்பதை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எப்போதும் இந்த இஸ்லாத்தை ஏற்று நடக்கக்கூடியவர்கள் தான் உயர்வானவர்கள், அவர்கள் தான் கண்ணியத்துக்குரியவர்கள். அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கூறுகின்றான் என்ன, வஜாஇலுல் லதீன தபஊக ஃபௌகல் லதீன கஃபரு. உங்களை, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்ததும் இஸ்லாம் தான், மூசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்ததும் இஸ்லாம் தான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் எங்களுக்கு முஸ்லீம் என்ற பெயர் வைத்தவர்கள். இஸ்லாம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தது மாத்திரமல்ல. அப்ப அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து என்ன கூறுகின்றான், வஜாஇலுல் லதீன தபஊக ஃபௌகல் லதீன கஃபரு, உங்களை பின்பற்றுபவர்களை நாங்கள் காபிர்களை விட உயர்ந்தவர்களாக மாற்றுவோம் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். சில முஃபஸ்ஸரீன்கள் இதுக்கு விளக்கம் கொடுக்கும் போது, இந்த நசாராக்கள் கிறிஸ்தவர்கள், அதாவது கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் அவர்களுக்கு பின்னால் வந்ததுதான். திருத்துவம் என்பது அவர்களுக்கு பின்னால் கூறப்பட்ட பெயரை ஒழிய ஆரம்பத்தில் நசாராக்கள் என்று அவர்கள் குறிப்பிடப்பட்டார்கள். இந்த நசாராக்களை பொறுத்த மட்டில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் பின்பற்றினார்கள் சில விடயங்களிலே. அதனால் அன்றைய காலத்தில் இருந்தவர்கள் அந்த யூதர்களை விட அவர்கள் உயர்ந்தவர்களாக மாறினார்கள். யூதர்கள் ஆரம்பத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றும் போது யாரை விட உயர்ந்தவர்களாக இருந்தார்கள்? ஃபிர்அவ்னுடைய கூட்டத்தை விட உயர்ந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்த போது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றக்கூடிய அந்த நசாராக்கள் யூதர்களை விட உயர்ந்தவர்களாக அல்லாஹ் தஆலா மாற்றினார். மூச நம்ம முஸ்லீம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துக்கு வந்ததுக்கு பின்னால் அவர்கள் அந்த முஸ்லீம்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அந்த யூத கிறிஸ்தவர்களை விட அதிகமாக நூலுக்கு நூல் பின்பற்றிய போது அவர்கள் அந்த நசாராக்களை விட கிறிஸ்தவர்களை விட கியாமத் நாள் வரைக்கும் அதாவது உயர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். இது அல்லாஹு தாலா அவனை ஏற்று நடக்கக்கூடியவர்களுக்கு வைத்திருக்கக்கூடிய உயர்வு. இது முஸ்லீம்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நற்செய்தி. அவர்கள் எப்போதும் கியாமத் நாள் வரைக்கும் உயர்ந்தவராக இருப்பார்கள் என்றால் அவருடைய கடைசி எந்த பிரச்சனை வந்தாலும் அதனுடைய இறுதி முடிவில் அவர்கள் உயர்ந்தவர்களாக மாறுவார்கள். ஏன்? அவர்கள் தான் உண்மையில் முஸ்லீம்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர்களை பின்பற்றக்கூடியவர்கள். எனவே இஸ்லாம் இருக்கின்றது லா யஅலு வலா யுஅலா அலைஹி, அது எப்போதும் உயர்ந்து கொண்டே போகும், வேறொன்று அதை விட உயர முடியாது. சிந்திக்கக்கூடியவர்கள், நீதமாக சிந்திக்கக்கூடியவர்கள் இஸ்லாத்தை அவர்கள் தேர்வு செய்வார்கள் ஏனைய மதங்களை விட. ஏனென்றால் அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கு தேர்வு செய்த மார்க்கம் இஸ்லாம் தான். ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக்கி, அல்லாஹு தாலா தான் அவனுடைய தூதரை நேர்வழி அதே போல் சத்தியத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்து அனுப்பினான். லியுத்ஹிரஹு அலத்தீனி குல்லிஹி, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அந்த மார்க்கம் இருக்கின்றதே, லியுத்ஹிரஹு அலத்தீன், அனைத்து மார்க்கங்களையும் விட மேலோங்கக்கூடியதாக, அவைகளை கீழே போடக்கூடியதாக இருக்கின்றது. இமாம் சயீதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதற்கு விளக்கம் கொடுக்கும் போது லியுலியஹு அலா சாயிரில் அதியானி பில் ஹுஜ்ஜத்தி வல் புர்ஹான், எல்லாற்றையும் விட எப்படி இஸ்லாம் உயர்வது என்றால் ஆதாரங்கள் மூலமாக, சான்றுகள் மூலமாக அனைத்து மார்க்கங்களையும் மிகைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று வாளின் மூலமாகவும் அம்புகளின் மூலமாகவும் அவைகளை, அதாவது எந்த சந்தர்ப்பத்திலே ஆதாரங்கள் சான்றுகள் மூலமாகவோ அல்லது யுத்தங்கள் வந்தால் அந்த பலத்தின் மூலமாகவும் அது உயரக்கூடியது. ஆனால் முஸ் அதாவது இஸ்லாம் முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடிய சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தாவிட்டால், அதாவது அவர்கள் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தினால், அதை பற்றி பிடித்துக் கொண்டால் அவர்கள் மற்றவர்களை விட உயர்வார்கள். ஆனால் அவர்கள் அதை விட்டுவிட்டு வெறுமனே முஸ்லீம்கள் என்ற பெயரோட மாத்திரம் அவர்கள் இருப்பார்கள் என்றால் அதனால் அவர்களுக்கு எந்த பெயரும் ஏற்படாது. இஸ்லாம் என்பது வெறும் பேரளவில் இருந்துவிட்டால் அதன் மூலமாக உயர்வை எதிர்பார்ப்போம் என்றால் அல்லாஹு தாலா அதை கொடுக்க மாட்டான். அது மற்றவர்கள் எதிரிகள் அவர்கள் மீது சாட்டப்படுவதற்கு ஒரு காரணமாக கூட அமைந்து விடலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, யாரு சத்தியத்துக்கு அடிபணிகின்றார்களோ, மனிதர்கள் மீது அதாவது அவர்கள் மீது பெருமை அடிக்காமல் நடந்து கொள்கின்றார்களோ, அல்லாஹு தாலா அவர்களை உயர்த்துகின்றான், அவர்களுடைய காரியங்களை உயர்த்தி விடுகின்றான். காபிர்களை விட உயர்வானவர்களாக அல்லாஹு தாலா மாற்றி விடுகின்றான். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? மன் தவாலா அஹதுன் லில்லா இல்லா ரஃபஅஹுல்லாஹ். அல்லாஹ்வுக்காக வேண்டி யாரு அதாவது பணிந்து நடந்து கொள்கின்றார்களோ அவர்களை அல்லாஹு தாலா உயர்த்தி விடுகின்றான். அதே மாதிரிதான் அல்லாஹு தாலாவுடைய கலிமத்து தௌஹீத், அல்லாஹு தாலாவுடைய கலிமா எப்போதும் உயர்ந்ததாக தான் இருக்கும். எனவே அதை சொன்னவர்கள் எப்போதும் உயர்விலே தான் இருப்பார்கள். அல்லாஹு தாலா என்ன கூறுகின்றான்? வஜஅல வஜஅல கலிமத்தல்லதீன கஃபரு சுஃப்லா வ கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா.
அதாவது காபிர்கள் அவர்களுடைய அந்த கலிமாவை அல்லாஹு தாலா எப்போதும் கீழே தான் விடுகின்றான். கீழ் அதாவது அவை அவைகள் கீழே தான் இருக்கும், அல்லாஹு தாலாவுடைய வார்த்தை தான் உயர்ந்ததாக இருக்கும் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதன் அவன் ஈமானுடைய அந்த அடிப்படைகளை விட்டுவிடும் போது, அல்லாஹு தாலா படைத்த அந்த இயல்பான அந்த இஸ்லாத்தை விட்டு அவர்கள் அவன் வழி தவறும் போது அவன் கீழ்த்தரமானவனாக மாறிவிடுகின்றான், மோசமானவனாக மாறிவிடுகின்றான். லகத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம். அல்லாஹ் தாலா என்ன கூறுகின்றான்? நாங்கள் மனிதனை அழகான தோட்டத்திலே படைத்தோம். சும்ம ரததுனாஹு அஸ்ஃபல சாஃபிலீன், அதற்கு பின்னால் அவனை கீழ்த்தரமானவராக நாங்கள் மாற்றிவிட்டோம். இல்லல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத், அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்தவர்களை விட. எனவே அல்லாஹு தாலாவுக்கு மாறு செய்வதனால், அல்லாஹு தாலாவுக்கு அவனுடைய கட்டளைகளை மீறுவதன் மூலமாக ஒருவன் உயர்வை நாடினான், அல்லாஹு தாலா அவனை இன்னும் கீழ்த்தரமானவரை தான் மாற்றி விடுகின்றான். அவனுடைய இறுதி முடிவு கீழாகத்தான் இருக்கும், அவன் உயர்வடைய மாட்டான். பாருங்கள், ஃபிரோன் இந்த உலகத்திலே எப்படி பெருமை அடித்தான். அல்லாஹு தாலாவுக்கா மாற்றமாக நடந்து கொண்டு தன்னுடைய அதிகாரத்தை ஆட்சியை வைத்து எவ்வளவு பெருமையாக நடந்து கொண்டான். ஆனால் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான்? அவன் அதாவது மிக அவனுடைய அதாவது படைப்புகளில் மிகவும் இலேசான மிகவும் அற்பமான ஒரு படைப்பின் மூலமாக அவனை அழைத்து அழைத்து விடுகின்றான். வனாதா ஃபிர்அவுனு ஃபீ கௌமிஹி கால யா கௌமி அலைஸ லீ முல்கு மிஸ்ர வஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி. என்ன கூறினான்? எகிப்தியர்களை பார்த்து அந்த ஃபிரோன் என்ன சொன்னான் தெரியுமா? அலைஸ லீ முல்கு மிஸ்ரா மிஸ், இந்த எகிப்துடைய ஆட்சி ஏன் கையில தான் இருக்கு, இந்த இந்த நைல் நதி, இந்த ஆறுகள் எனக்கு கீழால தான் ஓடிக்கொண்டிருக்கிறது பெருமை அடித்தான். அல்லாஹ் தாலா அதே தண்ணியை வைத்து அவனை மூழ்கடிச்சு அவனை வந்து கீழ்த்தரமானவனாக அல்லாஹ் தாலா மாற்றிவிட்டான். எனவே அல்லாஹு தாலாவுக்கு மாறு செய்வதன் மூலமாக எங்களுக்கு உயர்வை அடைய முடியாது. அல்லாஹு தாலாவை ஏற்று நடப்பதன் மூலமாக, அல்லாஹு தாலாவுக்கு வழிபடுவதன் மூலமாக தான் எங்களுக்குரிய வெற்றியை நாங்கள் எதிர்பார்க்கலாமே ஒழிய, அல்லாஹு தாலாவுக்கு அவனுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்வதனால் நாங்கள் ஒரு நாளும் அதை ஏற்ற முடியாது. அடுத்ததாக கடைசி முடிவை அல்லாஹு தாலா மூமின்களுக்கு தான் வைத்திருக்கின்றான். அவனை ஏற்று நடக்கக்கூடியவர்கள் எப்போதும் உயர்வானவர்களாகத்தான் இருப்பார்கள். எனவே எங்களுடைய எல்லா அதாவது காரியங்களையும் அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளை ஏற்று அவனுடைய அவனால் தடுக்கப்பட்டவைகளை தவிர்த்து நடந்து கொள்ள அல்லாஹு தாலா எங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.